அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காய்கறி சாதம். இது வந்து என்னதுன்னா புலவுன்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு பிரியாணி பாக்கெட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் என்ன இருக்கும், ஒரு இலை, அப்புறம் சோம்பு, அப்புறம் பட்டை சோம்பு எல்லாமே இருக்கும். அதை பூரா போட்டு தாளிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து முந்திரி பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அரைச்சி தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பீன்ஸு, கேரட்டு, வேறு என்னென்ன காய் இருக்கோ அந்த காய்களை பூரா நீங்கள் எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. ஓகே, குக்கரில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தேங்காய் பால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தேங்காய் பால் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி எடுத்திருக்கேன். பெரிய தேங்காவோட ஒரு அரை மூடி எடுத்து அரிசி வந்து 1க்கு 2 தண்ணி ஊற்றணும். அந்த தண்ணிக்கு பதிலாக பாலை தான் ஊற்றுறேன், தேங்காய் பால். வேறு எந்த பொடியுமே நம்ம சேர்க்கக்கூடாது. ஓகேயா, ஏன்னா காய்கறி புலவுக்கு வந்து எந்த இதுவுமே சேர்க்கக்கூடாது. அடுத்து ஒரு விசில் நல்லா உங்களுக்கு வந்து வித விதையாக வேணும்னா ஒரு விசில் போதும். ஒரு விசில் அடித்தோடனே எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சுவையான காய்கறி புலவு சாதம் ரெடி. இதற்கு தயிர் வெங்காயம் வந்து சூப்பராக இருக்கும்.
உனக்கு 5 மணிக்கு, எனக்கு 4 மணிக்கு.
வடை இதோட டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ஊறுகாவும் நல்லாயிருக்கும்.
ஒரு மணி நேரம்.
உங்களுக்கு எது பிடிக்கோ அதே மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.